யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிக்கலீங்க பின்ன சொரி சரக்கு பிடிச்சிருக்கா சும்மா இருக்கீங்களான்னு பாத்துட்டு போறான்னு வந்தேன் சும்மா இல்ல உடுக்கையோட இருக்கும் இப்ப சொல்ற பைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும் எங்களை மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும் நாங்க பேய் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்பா இவர ஓட்டுப்பா புத்தக கையலங்காரியே பஞ்சம் பொண்ணு மணிலங்காரியே ஆமா புத்தக கையலங்காரியே பஞ்சம் பொண்ணு மணிலங்காரியே பயங்கர கும்பிடுறங்க

இன்னைக்கு கடலீ ஆமா பாட்டி யாரு பாட்டியா மூஞ்சிய பாரு நல்ல வெட்டுன பணம் கொட்ட மாதிரி இருக்கு என்ன அப்படி சொல்லி விட்டீங்க இத பார்த்தீங்களா லாட்ரி செட்டு விழுந்தா ரெண்டு லட்சம் அப்படியே கொண்டாந்து உங்க பேங்க்ல போட்டுறேன் உனக்கு பல்லே விழுகாது பரிசு விழுகுதா பேங்கர் பேங்கர் கேட்டா தப்பா இருக்க மாட்டீங்களே

நீ என்ன காதல் பண்றீங்க அதுக்கு என்ன காரணம் நீங்க திருவிழாவில உடுக்க அடிச்சீங்கல்ல அத பார்த்து நான் என் மனசை பறி கொடுத்துட்டேன் ஆமா நான் பெரிய வலையப்பட்டி தனி தவுள் வாச்சிட்டேன் அத கண்டு நீங்க அப்படியே சொக்கி போயிட்டீங்க சும்மா இருங்க நீங்க உடுக்க அடிச்சீங்கல்ல அந்த சத்தம் என் நெஞ்சில கிண்ண கிண்ண கேட்டு நான் அப்படியே மயங்கி போயிட்டேன் உலகத்திலேயே உடுக்க சத்தத்தை கேட்டு ஒருத்தி மயங்கினான்னா அது நீதான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்

இனிமேல் ஏதாவது பணக்கார வீட்டுல பேய் பிடிச்சது எங்க அப்பா பேயை ஓட்டவே மாட்டான் அங்கேயே இருந்து பேயை கண்டினியூ பண்ணிடுவான் அதுல ஏதாவது லம்ப ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம வெளியூர் போய் ஒரு செட்டப் ஆகிடலாம் இப்படி ஒரு பேராசர் இருக்கிற வரைக்கும் என்னைக்கு பெரிய வீட்டுல பேய் பிடிக்கிறது என்னைக்கு நம்ம கல்யாணம் ஆகிறது என்ன பண்றது துளசி தொழில் கிடைக்காம போற போக்க பார்த்தா எங்க அப்பா பம்பத்தோட கிழிச்சு சுட்டு திண்டுவான் போட்டிருக்கு கட்டுண்டோம் பொறுத்திருப்போம்

இந்த ஊர் ஜாதி வெறி பிடிச்ச ஊர் நீயோ வேற ஜாதிக்காரன் அந்த பொண்ணு வம்பு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் ஊருக்காரெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு எங்க ஜாதிக்கார பொண்ணு கிட்ட இந்த ஆள் எப்படி பேசலாம்னு கம்பம் கத்தி வாங்கி வந்துருவாங்க தெரியுமா அட நீங்க என்ன சார் இதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் இல்ல அவன் என்ன சொல்லிட்டு போனா என் வாய தெச்சிரு சொன்னான் நான் வாயை கிழிக்க விட மாட்டேன் என்ன பாணி அவ தக்கிறேங்கிறா நீ கிழிக்கிறேங்கிற இது என்ன பேங்கா இல்ல டெய்லர் கடை என்னது வெளியே வாயாவா கொஞ்சம் மரியாதையா கூப்பிடுமா நான் இந்த பேங்க் மேனேஜர் அந்த ஒட்டகத்தை கொஞ்சம் வர சொல்லு ஒட்டகமா ஒட்டகம் எல்லாம் இங்கே கிடைக்காது பாலைவனத்துல தான் கிடைக்கும் ஏய் என்ன வேணும் ஏகத்துல யோ மேனேஜர் அந்த ஆள் கிட்ட கேளியா ஏயா உனக்கு தெரிஞ்சு இங்கே ஒட்டகம் ஏதாவது கிடைக்குமா இல்ல ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு அவங்க கேக்குறாங்க ஒட்டகம் இல்ல பொட்டகம் இல்ல ஏய் ஏய் நீ அந்த ஆளை வச்சிருக்கற இது இந்த ஆளை நான் வச்சிருக்கேனா வெளிய கிளிய சொல்லிராதம்மா ஊர்ல என்ன தப்பா நினைப்பானுங்க லட்சுமி விலாஸ் பேங்க் இந்த ஆளை வேலைக்கு வச்சிருக்கு புரியுதா என்ன விஷயமா வந்திருக்கீங்க எல்லாரும் யோ இந்த ஆளுக்கு வேற என்ன கொடுத்த கடன வசூல் பண்றதா இல்ல இந்த மாதிரி காதல் கடிதா எழுதுறதா உனக்கு எதுக்குப்பா அந்த வேலை இப்ப பாரு பட்டா விஷயம் நடக்க போகுதோ கும்பா விஷயம் நடக்க போகுதோ ஏ சார் காதல் கடிதாசி எழுதுறதுக்கு இந்த வாயாடியை விட்டு எனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா நான் யாருக்கும் எந்த கடிதாசியும் எழுதல என்னையா முழு பூசணிக்காய் சோத்துக்குள்ள மறைக்க பாக்குற இப்படி ஏதாவது உருத்தி பார்த்து பேசுவேன்னு தெரிஞ்சுதான் கடிதாசி கையோட கொண்டு வந்திருக்கேன் இப்ப என்ன சொல்றேன் நான் எந்த கடிதாசியும் எழுதல நீ தான் எழு எழுதல போகுது என்னம்மா அந்த கத்து கத்துன வெறும் வெத்து பேப்பரா இருக்கு உன் கண்ணுக்கு ஏதாவது புறப்படுதான்னு பாரு

ஆனா எழுதியிருக்கேன்னு சொல்ற ஆச்சரியமா இருக்க விட்டலாச்சாரியார் படம் மாதிரியே இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார் வெரி சிம்பிள் எப்படி வெத்து பேப்பர்ல சோப்பு கட்டியால எழுதுன அத தண்ணில நினைச்சு பார்த்தா எழுத்து எல்லாம் தெரியும் எப்படி பழிக்கு பழி சபாஷ் ஆமா பேங்க் அக்கவுண்ட் கூட தண்ணில நினைச்சா தெரியுமா சார் அதெல்லாம் சோப்புல எழுதல பேனால தான் எழுதிருக்கேன் நல்ல வேலை இல்லைன்னா ஏன் வேலை போயிரும் வேலை தானே போட்டுமே ஆமா ஆமா போனா எனக்கு என்ன இது ஏன் வேலை பயன் தொழிலிருந்து தப்பிக்க என் அப்பா அந்த கள்ளவெட்டி கல்யாணத்துக்கு என்னை கட்டி வைக்க பார்க்குறாரு நீங்கள் தான் என்னை எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன கல்யாணமா நான் எங்க அப்பாவை நம்பியிருக்கேன் அப்பா நம்பி பேயே இந்த ஊரில் இல்லை அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போகிறது வாழ்க்கையை எப்படி நடத்துகிறது என்னை பாருங்கள் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கலை அப்புறம் சொல்லுவீங்க சாக மாட்டீங்களே தாளிங்கிற ஒரு கட்ட

வாரிசுக்கு வாரிசு நிலத்தை எழுதி வச்சுட்டே போனா பின்னால வர்ற ஏழைங்க நிலத்துக்கு என்ன பண்ணுவாங்க நீ என்ன சொன்னாலும் சரி நான் துளசியை கட்டிக்கிட்டு வாரிசை உருவாக்கத்தான் போறேன் நீ துளசியை கட்டிட்டு வாரிசை உருவாக்க மாட்ட அவள நான் கட்டிக்கிட்டு வாரிசை நான் தான் உருவாக்கப் போறேன் அது யார புடிச்சு தர்றது என்ன மிஸ்டர் சேகர் பேசாம இருக்கீங்க இதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல சாப்பிடுங்க இல்ல எனக்கு பழக்கம் இல்ல

அதனுடைய மகிமையே மகிமை இந்த பாருங்க நீங்க சாரா ஃபேக்டரி மட்டும் ஆரம்பிக்க கூடாது ஊர்கா ஃபேக்டரியும் பக்கத்துல ஆரம்பிக்கணும் அப்பதான் தொட்டுக்க வாட்டமா இருக்கும் என்ன வேண்டாமா ஊர்கா ஃபேக்டரி வேண்டாமா வெளிய வாங்கிக்கிறோம் ஒண்ணு இல்ல பக்கத்து கிராமத்துல ஒரு சாரா ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதா சொன்னேன் இல்லையா இருபது லட்சம் ரூபாய் பட்ஜெட் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் துண்டு விடுது உங்க பேங்க்ல லோன் கொடுத்தீங்கன்னா ஒரு மாசத்துல கட்டிடுவேன் ஒண்ணும் கவலைப்படாதீங்க

கல்லுவிட்டுக்காரோட பெரிய வீடா அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சின்ன வைக்குது நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் சரிப்பா மேற்கொண்டு கேட்க வேண்டியது கேளப்பா தாயே நீ பாட்டுக்கு அவர் அம்மோன்னு விட்டுட்டு போயிட்ட அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடும் ஒரு துண வேண்டாமா தாயே இந்த வயசான காலத்துல இந்த கிழத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட ஒரு வெட குஞ்சு வேண்டாமா தாயே நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் சின்ன வீடு கேட்டாரு நீ செட்டதுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே அம்மா அடிக்கிறேன் அம்மாவோட எல்லாரையும் ஆட்சி மலை ஏறி போட்டி அதானே ஊட்டி மலை கூட கார்ல மணி நேரம் ஆகுது சீக்கிரமா ஏறிடுச்சு பேய்ங்கிறது பேய் இது நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா எங்க அப்பளுக்கு அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும் போது என் பெருமைகளை சொல்லு ஆள் கருப்பு அதனால என்ன அமாவாசை இல்லையா அது மாதிரி மனசு வெள்ளைன்னு சொல்லு சொல்லு நீ சொல்லு சரி சொல்றேன்

இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்டப்பே பார்த்ததே இல்ல உன்ன கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது இது லேட்டஸ்ட் பேய் எவர் சில்வர் பாத்திரம் கேக்கும் மிக்ஸி கேக்கும் கிரைண்டர் கேக்கும் பிரஷர் குக்கர் கேக்கும் முடிஞ்சா டிஜிபி ல முறையில கலர் டிவி இது கேட்டு வாங்கிட்டு போய்டு டிவி இவன் கட்டுவா இன்னும் கேடு ஏதாவது கேடு அப்படி கேடு

நீ கேளு தாயே கேக்குறியிருக்க எல்லாத்தையும் சொன்ன தீபாவளிக்கு நான் போட்ட வைர மூக்குத்தி அப்படியே வச்சிருக்கிறேன்னு நானா விடுவேன் கடைசியில கேட்கலான்னு இருந்த கண்டிப்பா கொடுத்துறேன் கண்டிப்பா கொடுத்துறேன் அஜயகுமாரா கேளு தாயே இவர் ஒரு தாறு பூசல தங்க கட்டி வெள்ளை ஓர உள்ளக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவார் போடுக்கு நான் கேட்ட பட்டு புடவை பாத்திரம் நல நட்டி கட்ல மத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்னெந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்ல வண்டியை யார் ஓடுறது தாய நீரை ஓட்டணும் ஏ

கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே ரெண்டு ரூபாய் கை மாதிரி தானே இல்ல கல்யாணத்துக்கு வந்தீங்களான்னு கேட்டேன் இல்ல படம் பார்க்க வந்திருக்கேன் யோ தெளிவு கறியா

நீங்க தான் எங்களை ஆசிர்வாதம் பண்ணணும் ஆசிர்வாதம் பண்றேன் உபதி எல்லையை கடந்து போது ரொம்ப இம்சப்படுத்தாத நான் இம்சையே படுத்த மாட்டேன் அது இஷ்டம் போல போக விடு அது இஷ்டம் போலதான அப்பா நான் கூப்பிடுறீங்க கே அப்பா பின்னால வந்தீங்க ரத்தங்கட்டி சாவேங்க ஐயா ஐயா! அம்மா வர்றம்மா போலா மத்தைய தாயே! தாجة போடா வா நீ அங்க வாடி நம்ம ஐயா உன்ன போல கோளை இல்ல يا வ மகன் உயிர்க்கு துணைஞ்சு போறயா